திரு புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை இரண்டு உலகங்கள். ராமசாமி பிள்ளை வெறும் அறிவியல்வாதி. உலகம் தர்க்கத்தின் கட்டுக்கோப்பிற்கு ஒத்தபடிதான் வளருகிறது என்ற நம்பிக்கையில் வளருகிறவர். தர்க்கத்திற்கு கட்டுப்படாத விஷயமோ பொருளோ உலகத்தில் இருக்க முடியாது. அது இருந்தால் தர்க்கத்தின் மயக்கம் போல சமூக பிரமையாகத்தான் இருக்க முடியும். இருக்க வேண்டும் என்பது அவருடைய மதம். அதை அசைக்க எத்தனித்தவர்கள் பாடு திண்டாட்டம்தான். குறைந்தது இரண்டு மணி சாவகாசமாவது கையில் வைத்து கொண்ட பிறகுதான் அவரை நெருங்கலாம். அவர் காலேஜில் ஒரு சயின்ஸ் பண்டிதர். வாழ்க்கையின் வசதிகள், முக்கியமாக புஸ்தகங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலைமை, கவலையற்ற வாழ்க்கை. அவர் மனைவி ராஜத்திற்கு ஏகதேச கல்வி, அதாவது ஒரு முழு தாளில் தனது பெயரை குறைந்தது இரண்டு தவறுகளுடன் ஒரு வரி பூராவாக எழுதக்கூடிய கல்வி. ராமசாமி பிள்ளைக்கு எப்பொழுதுமே அவருடைய மனைவியின் கடிதத்தை படிப்பதென்றால் குறுக்கெழுத்து நேரெழுத்து என்று வந்து கொண்டிருக்கும் வார்த்தை போட்டிகளுக்கு சரியான விடை கண்டுபிடிப்பது மாதிரி அவளுக்கு தன் புருஷன் என்றால் அடங்காத பெருமை, ஆசை, இன்னும் என்னென்னவோ அவள் மனதில் எழுந்து அவள் உடல் முழுவதும் பரவசப்படுத்தும். அவர்களுடைய குழந்தை, ஒன்றரை வயது குழந்தை, அதுதான் தனது கணவன் கொடுத்த செல்வங்களை காட்டிலும் மகத்தான பொக்கிஷம் என்று நினைத்து கொண்டிருப்பவள். அன்று ஒரு நாள் அவருக்கு ரசில் எழுதிய புஸ்தகம் கிடைத்தது. அது அவருடைய மனதில் இருந்து கொண்டிருந்த பெரிய குழப்பமான சிக்கல்களுக்கு எல்லாம் ஒரு தீர்ப்பு, அறிவுக்கு ஒத்த தீர்ப்பு கொடுத்துவிட்டது. அன்று சாயங்காலம் வரை அதை உட்கார்ந்து படித்து கொண்டிருந்தார். நேரம் சென்றது கூட தெரியவில்லை. அப்பொழுது ராஜம் குழந்தை மீனுவை இடையில் எடுத்துக்கொண்டு கையில் காப்பி பலகாரங்களுடன் ராமசாமி பிள்ளையின் அறையில் நுழைந்தாள். ராமசாமி பிள்ளையின் கவனம் முழுவதும் அந்த புஸ்தகத்தில் அழுந்தி கிடந்தது. அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று பக்ஷணங்களை மெதுவாக மேஜை மீது வைத்துவிட்டு குழந்தையுடன் சற்று தள்ளி தரையில் உட்கார்ந்தாள். குழந்தை என்ன தர்க்கத்தை கண்டதா அல்லது அறிவை கண்டதா? அப்பா என்று சிரித்தது. ராஜம் மெதுவாக குழந்தையின் வாயை பொத்தினாள். அது என்ன கேட்கிறதா? அதற்கு போக்கு காட்டுவதற்காக குழந்தையை மடியில் எடுத்து பால் கொடுக்க ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரம் குழந்தை அதில் ஈடுபட்டது. ராஜம் கவனியாத சமயத்தில் குழந்தை திடீரென்று எழுந்து அப்பா என்று கத்திக்கொண்டு தள்ளாடி ஓடி அவர் காலை கட்டிக்கொண்டது. அப்பொழுதுதான் பிள்ளையவர்கள் தம்முடைய அறிவியல் போதையிலிருந்து விழித்தார். ராஜம் எழுந்து சென்று மெதுவாக அவர் கழுத்தை சுற்றி தன் கரங்களை வளைத்து அவரது உதடுகளில் முத்தமிட்ட வண்ணம் காப்பி கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள். ராமசாமி பிள்ளை தமது உதடுகளை புறங்கையால் துடைத்துவிட்டு, என்ன ராஜம், உனக்கு எத்தனை நாள் சொல்வது, உதட்டில் முத்தமிட்டால் கிருமிகள் பரவிவிடும் என்று, அதிலிருந்து தானே பல வியாதிகள் வருகிறது என்று முந்தா நாள் கூட சொன்னேனே. காப்பி எங்கே? இந்த புஸ்தகத்திலே என்ன மாதிரி உண்மையை சொல்லி இருக்கிறான் தெரியுமா என்றார். ராஜம் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தாள். மெதுவாக ஒரு பெருமூச்சு வந்தது. அவள் கடைக்கண்ணில் சற்று ஒளிவிட்டு பிரகாசித்ததே அவள் முந்தானையால் துடைக்கும் முன். ராஜம், மனிதனுக்கு மூன்று குணங்கள் தான் இயற்கை. முதலில் பசி, இரண்டாவது தன் குடும்பத்தை விருத்தி செய்வது, பிறகு மூன்றாவது பக்கத்தில் இருப்பதை அழிப்பது.
இது மூன்றிற்கும் அடிப்படையான குணம் எல்லாவற்றையும் தனக்கென்று ஆக்கிக் கொள்ளும் ஆசை. மற்றதெல்லாம் வீண் பித்தலாட்டங்கள். ராஜம் அவரை வெறித்து பார்த்தபடியே இருந்தாள். இந்த கற்பு காதல் என்று பேத்தி கொண்டிருக்கிறார்களே, அதெல்லாம் சுத்த ஹம்பக். அப்படின்னா சுத்த பொய். மனிதனுக்கு எல்லாவற்றையும் தனது என்று ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறானே, அதில் பிறந்தவை. தன் சொத்து, தான் சம்பாதித்தது, கஷ்டப்பட்டு சம்பாதித்தது தனக்கே இருக்க வேண்டும் என்ற ஆசை. மனிதன்தான் செத்து போகிறானே, தனக்கில்லாவிட்டால் தனது என்று தெரிந்த தனது ரத்தத்தில் உதித்த குழந்தைகளுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறான். பெண்கள் தங்கள் இஷ்டப்படி இருந்தால் அது எப்படி முடியும்? அதற்குத்தான் கல்யாணம் என்று ஒன்றை வைத்தான். பிறகு தனக்கு தெரியாமல் ஒன்றும் நடந்துவிடக்கூடாது என்பதற்கு கற்பு என்பது பெருமை என்று பொய் சொல்லி வேலி கட்டினான். பிறகு பார்த்தான், காதல் என்ற தந்திரம் பண்ணினான். ஒருவருக்கொருவர் இந்த மாதிரி இஷ்டப்பட்டால் வாழ்க்கை பூராவாகவும் இஷ்டப்படுவார்களாம். இதெல்லாம் சுத்த ஹம்பக். எனக்கு ஒன்றும் தெரியலையே. தமது உற்சாகமான பிரசங்கம் சுவரில்தான் பிரதிபலித்தது என்பதில் பிள்ளை அவர்களுக்கு ஏமாற்றம். ராஜம் ஒன்றும் பேசாமல் குழந்தையை எடுத்து தனது மார்பில் இறுக அணைத்து கொண்டாள். என்ன தெரியவில்லை? இது வெகு சுலபமாச்சே, சொல்கிறேன் கேள் என்று ஆரம்பித்தார். எனக்கு தெரிய வேண்டாம், வாருங்களேன், பீச்சுக்கு போகலாம் என்றாள். தன்னை அறியாமல் அவள் கைகள் குழந்தையை இறுக அணைத்து கொண்டன. ராமசாமி பிள்ளைக்கு இதை கவனிக்க நேரமில்லை. தமது சுகாதாரத்திற்கு, தமது குடும்ப சுகாதாரத்திற்கு அவசியமான கடற்காற்று வாங்க அவசர அவசரமாக உடைகளை மாட்டிக்கொண்டார். என்ன ராஜம், புறப்படலையா என்பதற்கு முன் இதோ வந்தேன் என்று குழந்தைக்கு ஒரு மாற்று சட்டை அணிந்து அதை இடையில் எடுத்துக்கொண்டு தயாரானாள். குழந்தை அப்பா என்று அவரை நோக்கி தாவியது. புன்சிரிப்புடன் குழந்தையை எடுத்துக்கொண்டார். அப்பொழுது இருவர் கரங்களும் சந்தித்தன. ராஜத்திற்கு உள்ளத்தில் குதூகலம் கலந்த ஒரு ஏமாற்றம் தோன்றியது. கடற்கரையில் இருவரும் உட்கார்ந்திருந்தார்கள். குழந்தை மீனுவிற்கு மணலை வாரி இறைக்கும் தொழிலில் வெகு உற்சாகம். தலையெல்லாம் மணல், ராஜத்தின் மடியெல்லாம் மணல். குழந்தையுடன் விளையாடுவதில் ராஜத்திற்கு எல்லாம் மறந்துவிட்டது. மீனுவின் அட்டகாசத்தில் தன்னை மறந்து விட்டாள். கடலை பட்டாணி விற்பவன் ஒருவன் அவர்களை நெருங்கினான். அம்மா, கடலை பட்டாணி என்றான். வேண்டாம் போ. குழந்தை அவனை பார்த்துவிட்டது. அது வேண்டும் என்று அவனை நோக்கி கைகளை காண்பித்தது. பிறகு அழுகை. கடலையையாவது தின்ன தெரியுமா? வேண்டுமென்றால் மறு பேச்சு ஏது? கடலைக்காரனாது உடம்பிற்காகாதே என்று அழுகையை கேட்டு புஸ்தகத்தை மூடிக்கொண்டு திரும்பிய பிள்ளை அவர்கள் கேட்டார். காலணாவிற்கு கடலை, உப்பு கடலை கொடு. என்னப்பா, உனக்கு எந்த ஊர் என்றார் பிள்ளை. தஞ்சாவூர் ஜில்லா சாமி. என்ன மன்னார்குடியா? ஆமாம் சாமி என்று சிரித்தான். உனக்கு அங்கே பெரிய கடைத்தெரு சாமி நாயக்கர் தெரியுமா?
போன வருஷம் அவங்க கிட்ட தான் வேலை பார்த்தேன் சாமி, கால தோஷம் என்னை இங்கே கொண்டாந்து தள்ளிட்டுது என்று பிள்ளையவர்களின் கைக்குட்டையில் கடலையை அளந்து போட்டுவிட்டு ஒரு கூழை கும்பிடு போட்ட வண்ணம் கடலை பட்டாணி என்று கத்திக்கொண்டு சென்று விட்டான். ராஜம், இதை பாத்தியா? சமுத்திரக்கரையிலே எந்த கடலை பட்டாணி விற்கிறவன் கிட்ட கேட்டாலும் இந்த பதில்தான். இது எது மாதிரி என்றால், அன்றைக்கு ஒரு ஜோரான ரஷ்ய கதை படித்தேன். அதிலே விபச்சாரி வீட்டுக்கு போகிறவனை பற்றி எழுதுகிறான். அங்கே போகும் பொழுது ஒவ்வொருவரும் முதல்ல உன் பேர் என்ன என்று கேட்பானாம். இதில் வந்து அதாவது நீ தவறி எவ்வளவு காலமாச்சு என்று கேட்பானாம். அவளும் ஏதாவது ஒரு பொய் சமீபத்தில்தான் சமூக கொடுமையால் வந்துவிட்டதாக கூறுவாளாம். அதை அவள் ஆயிரத்தெட்டாவது தடவை பாடம் ஒப்பிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாள். இவனும் வாத்தியார் மாதிரி கேட்டுக்கொள்வான். பிறகு இருவருக்கும் அதை பற்றி கவலை இல்லை. இதில் என்னவென்றால், மனிதனுக்கு விபச்சாரியானாலும் தனக்கு கிடைப்பது நல்ல பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் இருக்கிறான். சாயங்காலம் சொன்னேனே ஒன்று, அதுதான் அந்த தனக்கு வேண்டும் என்ற ஆசை. அதிலிருந்துதான். அதற்கென்ன இப்பொழுது? இல்லை, உனக்கு தெரியவில்லை என்றாயே, அதற்கு சொன்னேன். எனக்கு தெரிய வேண்டாம். அப்பொழுது நன்றாக இருட்டிவிட்டது. எங்கிருந்தோ பக்கத்தில்தான் யாரோ பாரதி பாட்டு ஒன்றை பாடினார்கள். பிள்ளை கனி அமுதே என்ற இன்ப கனவில் ராஜத்தின் மனம் லயித்து விட்டது. பாட்டு முடிந்தது. மௌனம். பாட்டு எவ்வளோ நல்லா இருக்கு, மீனுவிற்கு பாடினாப்புல இருக்கே என்றாள் ராஜம். அதில் என்ன இருக்கிறது, விஷயம் தெரியாமல் பாடுகிறான், வெறும் அசட்டு பாட்டு என்றார். மீனு அதற்குள் கடலை பூராவும் வாரி இறைத்துவிட்டு வேறு சப்ளை வேண்டுமென்று அழ ஆரம்பித்தாள். இருட்டில் மீனுவை எடுத்து இறுக அணைத்து கொண்டாள் ராமசாமி பிள்ளை. நேரமாகிவிட்டது என்று எழுந்தார். ராஜத்தின் மனதில் ஒரு ஏமாற்றம் இருந்தது. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு திரு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.